கெடா கோலகெட்டில் பட்டணத்தில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள கத்தும்பா தோட்ட தமிழ்ப்பள்ளி விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தலையிட வேண்டும் என ஜொகூரை சேர்ந்த தமிழ் சமூக ஆர்வலர் சந்திரசேகரன் ஆறுமுகம் அறைகூவல் விடுத்துள்ளார். ஏற்கனவே கைவிட்டு போன பெட்னோக் தோட்ட தமிழ் பள்ளியின் நிலைமை தற்பொழுது இந்த கத்தும்பா தமிழ் பள்ளிக்கு ஏற்பட உள்ளது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என அவர் நினைவு கூர்ந்தார். சுமார் 70 ஆண்டுகால வரலாறு கொண்ட அந்த கத்தும்பா தமிழ் பள்ளி சைம் டாபி நிறுவனத்துக்கு சொந்தமான நிலத்தில் இருந்தது. பிறகு தற்போது அந்த நிலம் கைமாறிவிட்டதால் அந்த தமிழ் பள்ளி அங்கும் இங்குமாக தத்தளித்துக் கொண்டிருப்பது அறியப்படுகிறது. மேலும் அந்த தோட்டத்தை விற்கும்போது அங்குள்ள தமிழ் பள்ளிக்கு முறையான மாற்று இடம் வழங்கியிருக்க வேண்டும். அதனை அந்த சையம் டாபி நிறுவனம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நிறுவனம் அப்படி செய்யாதது வேதனையை அளிப்பதாக சந்திரசேகரன் தெரிவித்தார். காலம் காலமாக அந்த தோட்டத்தில் உழைத்த மக்களுக்கு அந்த நிறுவனம் கொடுத்த நன்றி கடன் இதுதானா என கேள்வி எழுப்பியதோடு, கல்வி அமைச்சர் பட்லினா சிடேக் மற்றும் கெடா பாலிங் மாவட்ட கல்வி இலாக்காவும் ஒரு நியாயமான தீர்வை ஏற்படுத்தி ஒரு மாற்று இடத்தை அப்பள்ளிக்கு வழங்க அந்த நிறுவனத்தை வலியுறுத்த வேண்டும் என முன்னாள் பெக்கோ சட்ட வேட்பாளருமான டேக் முன்னாள் பெக்கோ சட்டமன்ற வேட்பாளருமான சந்திரசேகரன் அவ்வாறு கேட்டுக் கொண்டார்.